மனநலமும் உடல் நலமும், sound mind and sound health. தன்னுடைய நிறை குறைகளை முழுமை தழுவிய அணுகுமுறையில் உண்மையான நோக்கில் மதிப்பீடு செய்து கொள்வதையே தன்னை அறிதல் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ தன்னை அறிதல் அப்படின்னா என்னன்னா, தன்னுடைய நிறை குறைகளை முழுமை தழுவிய அணுகுமுறையில் உண்மையான நோக்கத்தில் மதிப்பீடு செய்கிறது. அந்த குழந்தை தன்னை பற்றி தானே மதிப்பீடு செஞ்சுக்கிறது, அதாவது உண்மையாக மதிப்பீடு செஞ்சுக்கிறது, அதுதான் வந்து தன்னை அறிதல் அப்படின்னு சொல்லிட்டு பேர். குடும்பம், ஒப்பார் குழு, ஆசிரியர், நண்பர்கள், சமூகம், ஊடகங்கள், பிறரின் கருத்துக்கள் போன்ற பல்வேறு சமூக காரணிகள் ஒருவரின் தற்கருத்தை நிர்ணயம் செய்கின்றன. ஸோ ஒரு குழந்தையினுடைய அந்த தற்கருத்தை யார் யாரெல்லாம் நிர்ணயம் செய்கிறாங்க பாருங்க. குடும்பம், ஒப்பார் குழு, ஆசிரியர், நண்பர்கள், சமூக ஊடகங்கள், பிறரின் கருத்துக்கள் எல்லாமே அந்த குழந்தையினுடைய தற்கருத்தை நிர்ணயம் செய்யறதுக்கான சமூக காரணிகள். எரிக்சன் என்ற உளவியல் அறிஞரின் கருத்துப்படி ஒருவரின் ஆளுமை வளர்ச்சியில் 8 நிலைகள் உள்ளன. ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலும் குறிப்பிட்ட வளர்ச்சிசார் சிக்கல்கள் எழுகின்றன. ஸோ எரிக்சன் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒருவருடைய ஆளுமை வளர்ச்சியில் 8 நிலைகள் இருக்குது அப்படின்னும் ஒவ்வொரு வளர்ச்சி நிலையிலும் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சிசார் சிக்கல்கள் எழுது. ஸோ எரிக்சன் வந்து வளர்ச்சிசார் சிக்கல்கள், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எரிக்சன் வளர்ச்சிசார் சிக்கல்கள். ஸோ சிக்கலை வெல்லுபவர்கள் அதனோடு தொடர்புடைய வளர்ச்சி நிலையை எளிதில் பெறுகின்றனர். சிக்கலை வெல்ல இயலாதவர்கள் குறிப்பிட்ட ஆளுமை வளர்ச்சியை அடையாமல் பின்தங்கி விடுகின்றனர். ஸோ ஒவ்வொரு வளர்ச்சிசார் சிக்கல்களையும் அதை வெல்பவர்கள் அதனோடு தொடர்புடைய வளர்ச்சி நிலையை ஈஸியாக எட்டுறாங்க. அப்படி சந்திக்க இயலாதவர்கள், வெல்ல இயலாதவர்கள் குறிப்பிட்ட ஆளுமை வளர்ச்சியை அடையாமல் பின்தங்கிடுறாங்க. மாணவர்களிடம் காணப்படும் ஆளுமை சிக்கல்களை பெற்றோர்களின் உதவியோடு ஆசிரியர் களைந்திட வேண்டும்.